tamil YouTube நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற போற்றி திரு அகவல்ல மூன்றாவது பகுதியை பார்க்க போகிறோம். 171வது அடியிலிருந்து இதற்கு முன் இரண்டு காணொளியில் நாம் 170 அடிகள் வரைக்கும் பார்த்துட்டோம். நேரடியாக இப்போ பாடலுக்கு போகலாம். களம் கொளக் கருத அருளாய் போற்றி, அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி ஐயா போற்றி, நித்தா போற்றி நிமலா போற்றி, பத்தா போற்றி பவனே போற்றி, பெரியாய் போற்றி பிரானே போற்றி, அரியாய் போற்றி அமலா போற்றி, மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோ தரியேன் முதல்வா போற்றி. பொருளை பார்க்கலாம். களம் கொள கருத அருளாய். களம் கொள, களம் என்றால் இங்கே நிலையான இடம். நிலையான இடம் என்பது இங்கே வீடு பேறு. வீடு பேறு அடைய களம் கொள கருத அருளாய், அவ்வாறு நினைப்பதற்கு எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். வீடு பேறு அடைய நினைப்பதற்கு அருள் புரிய வேண்டும் போற்றி, வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி, நீ இங்கே அச்சப்படாதே பயப்படாதே என்று எனக்கு அருள் புரிய வேண்டும், உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி, நஞ்சையே அமுதம் போல உண்டவனே வணக்கம். நயந்தா என்பது என்றால் விரும்பி உண்டவன் அப்படின்னு அர்த்தம். அத்தா போற்றி ஐயா போற்றி. அத்தா என்றால் தந்தையே வணக்கம், ஐயா என்றால் தலைவனே வணக்கம். நித்தா போற்றி, அதாவது நித்தியமாக இருக்கின்றவன், நித்தா போற்றி உனக்கு வணக்கம். நிமலா போற்றி, நிமலா என்பது குற்றம் அற்றவனாக இருக்கின்ற தன்மை, அப்படிப்பட்ட இறைவனே வணக்கம். பத்தா போற்றி, பத்தா என்றால் இங்கே தலைவன், தலைவனே வணக்கம். பவனே போற்றி, பவன் என்றால் இங்கே அனைத்துக்கும் பிறப்பிடமான இறைவனே உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. பெரியாய் போற்றி, அனைத்துக்கும் பெரியவனே வணக்கம். பிரானே போற்றி, தலைவனே வணக்கம். அரியாய் போற்றி, அரிதானவனே வணக்கம் அப்படின்னு பொருள். அமலா போற்றி, அமலா அப்படின்னா தூய்மையானவன் அப்படின்னு பொருள். விமலா என்றால் குற்றமற்றவன், அமலா என்றால் தூய்மையானவன், தூய்மையானவனே வணக்கம். மறையோர் கோல நெறியே போற்றி, மறையோர் போய் அருள் செய்த நீதியானவனே வணக்கம். இங்கே யாரை குறிக்கிறார்னு திருப்பெருந்துறையில் அருள் புரிந்த அந்தணன் வடிவில் வந்து தன்னை ஆட்கொண்ட இறைவனை சிவபெருமானை குறிக்கிறாரு. முறையோ தரியேன் முதல்வா போற்றி, இன்னும் எனக்கு அருள் புரியவில்லையே அப்படி, அதாவது என்னை அழைத்து கொள்ளவில்லை அப்படின்ட்டு இது முறையோ தரியேன், இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் முதல்வனே வணக்கம் அப்படிங்கிறாரு. அடுத்த வரிகளை பார்க்கலாம். உறவே போற்றி உயிரே போற்றி, சிரவே போற்றி சிவனே போற்றி, மஞ்சா போற்றி மணாளா போற்றி, பஞ்சேரடியாள் பங்கா போற்றி, அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மன்னே போற்றி. கலையார் அரிகேசரியாய் போற்றி. பொருளை பார்க்கலாம். உறவே போற்றி, எனக்கு உறவாக இருப்பது நீ ஒருவன்தான், உனக்கு வணக்கம். உயிரே போற்றி, எனக்கு உயிராக இருப்பதும் நீதான், உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. சிரவே போற்றி, சிரவு அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு அர்த்தம், சிறப்பானவனே வணக்கம். சிவமே போற்றி, சிவம் அப்படின்னா என்ன பொருள்னா மங்களம், முழுமை, பூரணமானது அப்படின்னு பொருள். அப்படிப்பட்டவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. மஞ்சா போற்றி, மஞ்சா அப்படின்னா ஆற்றலை குறிக்குது. மைந்து அப்படிங்கிற பொருள் ஆற்றலை குறிக்குது. ஆற்றல் உடையவனே வணக்கம். மஞ்சா என்பதற்கு அழகு, இளமை அப்படிங்கிற பொருளும் உண்டு. அப்படிப்பட்ட இறைவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. மணாளா போற்றி, மணாளா என்பது உமையவளின் கணவனே போற்றி அப்படின்னு. பஞ்சேரடியாள் பங்கா போற்றி, பஞ்சு செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்ட திருவடிகளை உடைய உமாதேவியின் பங்கா, உமாதேவியை இடபாகத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இறைவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. அலந்தேன் அப்படின்னா நான் வருத்தப்பட்டேன், உன்னை நினைத்து நினைத்து அடைய முடியாமல் நான் வருந்துகின்றேன். அலந்தேன் நாயே, நாய் போன்று கீழ்மையானவன், கடையிலே இருப்பவன். அடியேன் போற்றி, நான் ஆனால் உனது அடியவன், உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. இலங்கு சுடர் என்ற சுடர் போல் இலங்குகின்ற ஒளி பொருந்திய எம் ஈசனே வணக்கம் அப்படிங்கிறாரு. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. கவைத்தலை அப்படிங்கிற ஒரு இடத்திலே உரைகின்ற இறைவனே, கண் போன்ற இறைவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. இந்த கவைத்தலை இப்பொழுது எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த கவைத்தலை என்ற ஒரு இடம் இருந்தது தெரியுது. இப்பொழுது பேர் மாறி இருக்கலாம், அல்லது நமக்கு அந்த இடமே அறியாமல் இருக்கலாம். குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. அதே போலதான் குவைப்பதி என்பதை எதை குறிக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியலை. குவைப்பதியில் உரைகின்ற தலைவனே போற்றி, உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. மலைநாடுடைய மன்னே போற்றி. மலைநாடு என்பது சேர நாட்டை குறிக்கிறது. சேர நாட்டில் உடைய இறைவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. கலையார் அரிகேசரியாய் போற்றி. அதாவது நூலறிவு மிக்க அரிகேசரி அப்படிங்கிற இடத்திற்கு உறைந்திருக்கின்ற இறைவனே வணக்கம். அந்த அரிகேசரி அப்படிங்கிற இடமும் எது என்று தெரியல. அடுத்து வருகிற வரிகளை பார்க்கலாம். திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோழாமுத்தச் சுடரே போற்றி. ஆளானவர்க்கு அன்பா போற்றி. ஆரா அமுதே அருளா போற்றி. பேராயிரம் உடை பெம்மான் போற்றி. அத்திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. திருக்கழுங்குன்றத்தில் உரைகின்ற செல்வமான இறைவனே உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி. அதாவது பொறுப்பமர்னா கைலாயத்தில் உரைகின்ற பூவனம் திருப்பூவனம் அப்படிங்கிற இடத்திலே இருக்கின்ற அரணே போற்றி, உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. இறைவன் நீதான் அருவமும், அதாவது உருவம் இல்லாத தன்மையும் உருவம் உடையவனுமான இரண்டு தன்மையிலும் இருக்கின்றாய் அப்படின்ட்டு அப்படிப்பட்டவனே உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. மருவிய கருணை மலையே போற்றி. இந்த கருணையே மலையாக இருப்பது போன்று கருணை உள்ளவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. துரியமும் இறந்த சுடரே போற்றி. அதாவது துரியம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு காணொளியில் பார்த்துருக்கோம் இதை. துரியம் என்பது உச்சி பகுதியில் இருக்கிறது, நெற்றி தலைக்கு மேல் உள்ள உச்சி பகுதியை குறிக்கிறது. அதை கடந்தவன் துரியமும் இறந்த சுடரே போற்றி, அதை கடந்த சுடரானவனே போற்றி அப்படிங்கிறாரு. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தெரிய முடியாத, அதாவது அறிய முடியாத ஆனால் தெளிவானவனா, தெரியாதவன் ஆனால் தெளிவானவன் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்டவனே வணக்கம். தோளாமுத்த சுடரே போற்றி அப்படின்னா துளையிடப்படாத முத்து போன்ற முத்துச்சுடரே போற்றி, உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. ஆளானவர்களுக்கு அன்பா போற்றி. உனக்கு ஆளானவர்கள் யாருன்னா உன் அருள் மிகுந்த சிவன் அடியார்கள், அவர்களுக்கு அன்பா, அவர்கள் மீது அன்பு கொண்டவனே வணக்கம். ஆராவமுதே தெவிட்டாத அமுதம் போன்றவனே அருளா போற்றி, அருள் மிகுந்தவனே, அருள் கொடுக்கின்றவனே வணக்கம். பேராயிரம் உடை பெம்மான் போற்றி, ஆயிரம் நாமங்கள் உடைய பெருமானே உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. அடுத்த வரிகளை பார்க்கலாம். தாளி அருகின் தாராய் போற்றி, நீள் ஒளி ஆகிய நிறுத்தா போற்றி, சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, மந்திர மாமலை மேயாய் போற்றி, எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி, அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி, கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி, இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. பொருள் பார்க்கலாம். தாழி அருகின் தாராய் போற்றி. தாழி என்பது அருகம்புல்லை குறிக்குது. அருகம்புல் மாலையை அணிந்தவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. தாரா என்றால் மாலை அணிந்தவன். நீளொளியாகிய நிறுத்தா போற்றி. நீள் ஒளினா பேரொளி, பேரொளி வடிவமாக இருக்கின்ற நிறுத்தா நடனமாடுகின்றவனே வணக்கம். சந்தனச்சாந்தின் சுந்தர போற்றி. சந்தனச்சாந்து பூசப்பட்ட சுந்தரமன் அழகு பொருந்தியவனே வணக்கம். சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. சிந்தனைக்கு எட்டாதவன் அப்பாற்பட்டவனாகிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. மந்திர மாமலை அப்படிங்கிறது இந்த மலையானது வேதங்கள் வெளிப்பட காரணமாக இருந்த மலை. அந்த மலையிலே உரைகின்றவன் சிவன். அதனால மந்திர மாமலை மேயாய் போற்றி அப்படிங்கிறாரு. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி. எங்களை நாங்கள் உய்யும்படியாக பிழைக்கும் வழியை கொடுத்து எங்களை உய்ய கொள்வாய் வணக்கம் அப்படிங்கிறாரு. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. இங்கே புலிமுலை புல்வாய்க்கு அப்படின்னா புல்வாய் என்பது மான். அது இறைவன் அருளால் தாயை இழந்த மான் குட்டிகளுக்கு புலியானது பால் கொடுத்து வளர்க்கின்றதாம் இறைவன் அருளால். அதனால இது ஒரு திருவிளையாடல், திருவிளையாடற் புராணத்தில் இருக்கிறது. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. இங்கே அலைக்கடல் மீது நடந்தவன், இதுவும் ஒரு திருவிளையாடல். அதாவது கடலை கலக்கி வலைஞர்களை பயமுறுத்திய துன்புறுத்திய ஒரு மீனை பிடித்து அவர்களை காப்பாற்றினார். அதனால இங்கே அலைக்கடல் மீமிசை நடந்தாய் வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. இது ஒரு திருவிளையாடல். கருங்குருவி ஒன்று காக்கைகளால் துன்பப்பட்டு கொண்டு இறைவனை, அதாவது பொற்றாமரை குளத்தில் மூழ்கி இறைவனை தினமும் வணங்கியது. அதன் மீது இரக்கம் கொண்டு இறைவன் அந்த கருங்குருவியை அதற்கு உபதேசித்து அதற்கு அருள் செய்தான். அது ஒரு திருவிளையாடல். அப்படிப்பட்டவனே வணக்கம் அப்படின்றாரு. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. இரும்புலன் புலர அப்படிங்கிறது இந்த ஐம்பெரும் புலன்களும் அடங்கும்படியாக அருள் செய்தவனே. இசைந்தனை போற்றி அப்படின்னா உனக்கு வணக்கம். அடுத்த வரிகளை பார்க்கலாம். படியுறப் பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்க நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குழைத்த சொல்மாலை கொண்டருள் போற்றி. படியுறப் பயின்ற பாவக போற்றி. அதாவது மேலே சிவபுரத்திலே இருக்கின்ற, மேலுலகத்திலே இருக்கின்ற இறைவன் படியுற அப்படின்னா இந்த நிலத்தின் மீது தன்னுடைய காலடிகள் படும்படியாக இங்கே வந்து பல திருவிளையாடல்கள் செய்து அருள் செய்தன். அதை குறிப்பதாக படியுறப் பயின்ற பாவக போற்றி. பாவக என்றால் பல்வகை தோற்றங்களை உடையவன் அப்படின்னு பொருள். அப்படிப்பட்ட இறைவனே உனக்கு வணக்கம் அப்படிங்கிறாரு. அடியோடு நடு ஈறு ஆனாய். அடி நடு இறுதி, தோற்றம் நடு இறுதி எல்லாமும் இறைவனே அப்படிங்கிறதுனால ஆனாய் போற்றி வணக்கம் அப்படிங்கிறாரு. நரகொடு ஸ்வர்க்க நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. இங்கே பாண்டிய மன்னனுக்கு, அதாவது மலைய துவஜ பாண்டியனை தான் இங்கே குறிக்கிறாரு. அவனுக்கு நரகமும் ஸ்வர்க்கமும் போகாமல், அதாவது நரகத்துக்கு போகாம அவன் எழுகடலை வரவழைத்து அவனை நீராட வைத்து அவனுக்கு அருள் புரிந்தார். அதாவது பரகதி சிவகதி அடைவதற்கு அருள் செய்தாய், அப்படிப்பட்டவனே வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. ஒளிவர எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற இறைவனே வணக்கம். செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. செழுமையான மலர்களை உடைய சிவபுரத்திலே அந்த சிவபுரத்திற்கு அரசனாக விளங்குகின்றவனே வணக்கம்.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி. செங்கழுநீர் மாலை அணிந்த சிவபெருமானே வணக்கம். தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. உன்னை தொழுகின்றவர்கள், உன்னை வணங்குகிறவர்களுடைய மயக்கத்தை நீக்குவாய், துணிப்பாய் போற்றி அப்படிங்கிறாரு. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன். அதாவது நன்மை தீமை எனக்கு தெரியாதான். பிழைப்பு பிழை குற்றமும், அதாவது எனக்கு நன்மை தீமை தெரியாது அப்படின்னு சொல்றாரு. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன், அறியாத நாய் போன்றவன். குழைத்த சொல் மாலை, நான் குழைத்த இந்த சொல் மாலையை ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும், வணக்கம் அப்படிங்கிறாரு. அடுத்து புறம் பல எரித்த புராண போற்றி, பரம்பரம் சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. புறம் பல எரித்த புராண போற்றி. இங்கே புறம் அப்படின்னா புறம் எரித்தவன் சிவபெருமானாலும் திரிபுரம், மூன்று புறங்களைத்தான் எரித்தாரு. ஆனால் இங்கே புறம் பல எரித்த அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அஞ்ஞானத்தை அழித்தார் அப்படிங்கிறதுனால தான் இவர் புறம் பல பலவிதமான அஞ்ஞானங்களை அழித்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட புராண அப்படின்னு பழமையானவனே வணக்கம் அப்படிங்கிறாரு. பரம்பரம் ஜோதி பரனே போற்றி. பரம்பரம் அப்படின்னு சொல்றது மேலானவன், ஜோதி பரனே அதாவது மெய்ஞானம் அருளியவனே போற்றி அப்படின்னு சொல்றாரு. போற்றி போற்றி மீண்டும் மீண்டும் வணக்கம் வணக்கம் என்று திரும்ப திரும்ப அவனை வணங்க. புயங்கப் பெருமான் அப்படின்னா ஆபரணமாக பாம்பை அணிந்தவன் அப்படிங்கிறதுனால புயங்கப் பெருமான். போற்றி போற்றி புராண காரண, உனக்கு வணக்கம் வணக்கம். புராண தான் பழமையானவனே, காரணம் அத்தனைக்கும் காரணமானவனே, போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி, வணக்கம் வணக்கம், வெற்றி வெற்றி, வணக்கம் அப்படின்னு முடிக்கிறாரு. ஆக இறைவனை போற்றி போற்றி என்று பலவிதமாக புகழ்ந்து இறுதியில் திரும்ப திரும்ப போற்றி போற்றி என்று புகழ்ந்து அதை முடிக்கிறாரு. இது போற்றி திருஅகவலை நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.